Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
விழி உனக்கு சொந்தமடி, வேதனைகள் எனக்கு சொந்தமடி.
அப்புறம் வெளியே போயிட்டு வரலாமா?
வெளியே வா, வேலை ரொம்ப இருக்கே.
வேற எங்கேயும் கூப்பிடலங்க, கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கா?
நீங்க கோயில் இருக்க வேண்டியவங்களாங்க, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
நானா?
ஆமாங்க, எனக்கு நீங்க அம்மன் மாதிரி தானே தெரியுறீங்க.
ஓ அப்படியா?
வரீங்களா? கூட்டிட்டு போடுமா?
வேலை இருக்கு.
சரிங்க, இனிமே என்ன சொல்றதுக்கு இருக்கு? அப்புறம்
நீங்க சொல்லுங்க.
I love you சக்தி.
சரிங்க.
அலை கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி.
என்ன நீங்க சரிங்கன்னு சொல்றீங்க? நீங்களும் சொல்லுங்க.
தோணும் போது சொல்றேனே.
இன்னும் உங்களுக்கு தோணலையா?
தோணல.
சரிங்க, பரவாயில்ல, எனக்கு தோணும் போதெல்லாம் சொல்லுவேன்.
சரிங்க, அப்ப நான் கிளம்பவா? வேலை ரொம்ப இருக்கு.
ஒரு நிமிஷம்
என்ன?
இருங்குங்க.
சரிங்க.
பங்காளி
ஆ என்ன கதிர்வேல்?
கொஞ்சம் இங்க வாங்கல.
இல்ல இருக்கட்டும், நான் இங்க நிக்கிறேன்.
இங்க வாங்க பங்காளி.
ஆ சரி. சக்தி நீ உள்ள போ.
சரி ராமகிருஷ்ணா.
இருங்க சக்தி. என்ன மச்சான்?
ஏன் என்னாச்சு? பேசிச்சு தானே, வேலை ரொம்ப இருக்குன்னு கையில் சொன்னான்.
சரி சரி, கூட ஒரு ரெண்டு நிமிஷம்.
என்ன கதிர்வேல் சார்?
பங்காளிக்கு என்ன கட்டிக்க போறவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அதுக்கு தான் நிக்க சொல்றேன்.
ஓ அப்படியா?
ஆமா மச்சான். பங்காளி
சொல்லுங்க கதிர்வேல்.
என் பக்கத்துல நிக்கிறாங்களா, சேம் கலர்ல ட்ரெஸ் போட்டுட்டு, இவங்களை தான் நான் கட்டிக்க போறேன்.
ஆமா.
பேரு சக்தி.
ஓ அப்படியா?
எங்க ஜோடி பொருத்தம் எப்படி நல்லா இருக்கலாம்?
ஆமா கதிர்வேல்.
சக்தி, இப்போ நீங்க போலாம்.
ஆ சரி.
உங்களை நான் முத முதல்ல பார்க்கும்போது அமுல் பேபி மாதிரியே இருந்தீங்க.
சரி.
இப்போ அப்படித்தான் இருக்கீங்க, கொழுக்கு முழுக்குன்னு. கனடால இருந்திருக்கீங்களா, அதனாலதான் உங்க முகத்திலே அது தெரியுது நீங்க வெளிநாட்டுக்காரங்கன்னு.
ஓ அப்படியா?
ஆமா பங்காளி,
நான் ஒரு விஷயம் சொல்லலாமா?
சொல்லுங்க.
உங்க ஷர்ட் கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு
இந்த கலர் என்கிட்ட ஆக்சுவலா இல்ல, இன்னைக்கு காலையில தான் போய் வாங்கினேன்.
சார். பெரிய பருப்புலாடா, அதான் உடனே உடனே போய் வாங்கி கொடுத்தாரு.
என்ன மச்சான், வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க கிட்ட எப்படியா பேசுவாங்க?
யார் வந்திருக்கா வெளிநாட்டுல இருந்து?
நம்ம பங்காளி தான், அவங்க முன்னாடி அப்படி பேசலாமா? நாகரிகமா இருக்க வேண்டாம். வெளிநாட்டுக்காரங்க என்ன சரக்கு கூட அடிக்க மாட்டாங்க, டீ டோட்லர் வேற. அவங்க முன்னாடி போய் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ற.
ஏன் என் முன்னாடி பேசுறதுல என்ன ஆயிப்போச்சு? நானும் இந்த ஒரு காரன் தானே, நானும் தான் சரளமா அதெல்லாம் பேசுவேனே. ஆனா என்ன தேவைப்படும் போது மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன்.
சூப்பர் பங்காளி.
ஆமாடா, நீ இன்னும் கிளம்பலையா?
பங்காளி உங்களை தான் கேட்காங்க.
அவனை கேட்கல, ஒண்ணுதான் கேட்டேன்.
என்னையா என்ன மச்சான் தாப்போட்டு பேசுறீங்க?
ஏன் முன்னாடி நான் அப்படித்தான் பேசிட்டு இருந்தேன். இப்போ நீங்க எங்க ரைஸ் மில்க்கு கஸ்டமரா வந்த உடனே டாக்டர் பேச முடியாம இருந்தேன். சக்தியோட மாப்பிள்ளையாக போறீங்களே, அப்ப பேசலாம் தானே?
சரி மச்சான் பரவாயில்ல.
ஆமாடா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே.
என்ன மச்சான் பங்காளி முன்னாடி போய் டாலாம் போட்டு பேசுறீங்க? பங்காளி அனுப்பிட்டாவது பேசணும்.
அவன் இருந்துட்டு போறான், அவனும் நம்மள மாதிரி தானே.
சரி மச்சான் பேசுங்க.
சக்தியோட வாட்ஸ்அப் டிபி எதுக்கு மாத்தினேன்?
சக்தியை பத்தி தான் பேசணுமா? அப்பு பங்காளி இருந்துட்டு போறாங்க.
சரி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. வாட்ஸ்அப் டிபி எதுக்கு சேஞ்ச் பண்ண?
அதுவா மச்சான், சக்தி சிங்கிள் இல்ல கமிட்டட்னு தெரியணும்ல, அதுக்கு தான் சேஞ்ச் பண்ணேன்.
அதை நீ உன் போன்ல வச்சிருக்கணும், அவ போன்ல எதுக்கு சேஞ்ச் பண்ண?
அவ தானே கமிட்டட்னு தெரியணும். என்னையெல்லாம் யாரும் அப்ரோச் பண்ண மாட்டாங்க. அவங்க ரொம்ப அழகா இருக்காங்களா, அதனாலதான் WhatsApp D P, Instagram profile picture எல்லாத்தையும் மாத்தினேன். காலி கிரவுண்டா இருந்திருக்காங்க, யாருமே புக் பண்ணாம இருந்திருக்காங்க. இருபத்தி மூணு வருஷம் யார் கண்ணிலுமே படாம இருந்திருக்காங்க பாருங்களேன். அதான் நான் போய் புக் பண்ணிட்டு வந்துட்டேன்.
சரிப்பா, ஒருவேளை நீ வச்சதை அவ ரிமூவ் பண்ணிருந்தானா?
அதெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அப்படியே அவங்க ரிமூவ் பண்ணியிருந்தாலும் மறுபடியும் அவங்க போன் வாங்கி வச்சிருப்பேன்.
போன் எல்லாம் புடுங்குறியா?
போனை புடுக்கலனா அந்த புத்தியெல்லாம் கதிர்க்கு கிடையாது. நான் கேட்ட உடனே கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க கையில இருந்து வலுக்க டைமா புடிங்கிருவேன்னு அவங்களுக்கு பயம். ஆனா நான் அப்படிப்பட்டவன் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க கை டச் ஆயிட்டுனா அந்த பயமும் தான். அதனால நான் கேட்ட உடனே தந்துருவாங்க.
இதெல்லாம் ஒரு வேலை நீ பாத்துட்டு இருக்க. சின்ன பிள்ளை புத்தியெல்லாம் இருக்கு உனக்கு.
என்ன மச்சான் பண்ண, செல்லமாவே வளர்ந்துட்டேன், அதான் எப்படி இருக்கேன். என்னோட அம்மா அப்பா கிட்ட நான் என்ன கேட்டாலும் வாங்கி தந்துருவாங்க.
ஓஹோ, அதனாலதான்
ஆமா மச்சான், அதான் இவங்களை கேட்டேன், உடனே பேசி முடிச்சு புக் பண்ணியாச்சு.
தென்னாவட்டா பதில் சொல்றேன். அவ்வளவு தைரியம் உனக்கு?
ஏன் மச்சான் தேவையில்லாம கோவப்படுறீங்க? பங்காளிய பாருங்க எப்படி கோவப்படாம நிக்கிறாங்கன்னு.
அவனுக்கு என்ன, அவனிப்பான், நான் அவளோட அண்ணன்டா.
இங்க பாருங்க, அப்படித்தானே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அவ உங்களுக்கு தங்கச்சி இல்ல, அவ உங்களுக்கு மச்சினிச்சி.
கிளம்புடா, கடுப்பேத்தாத.
கடுப்பா வரீங்களாமோ? பங்காளிய பாருங்க எவ்வளவு கூல நிக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி நிக்கணும். பங்காளி வரட்டா, பாய் மச்சான்.
தூரத்தில் தெரியும் வெளிச்சம் பாதைக்கு சொந்தமில்லை.
கௌதம், ஏன் கௌதம் அழுற? என் நிலைமையை பாத்தியா ராமகிருஷ்ணா? அவளும் அவனும் ஒன்னா நிக்கிற போட்டோ பார்த்து தான் நானே கனடால இருந்து வந்தேன். ஆனா இப்ப பாத்தியா, என் கண் முன்னாடியே அவ கூட ஒன்னா நிக்கான். இதெல்லாம் பாக்குறதுக்கா ராமகிருஷ்ணா நான் அங்க இருந்து வந்தேன்? ரொம்ப கஷ்டமா இருக்குடா. என்கிட்ட கேக்குறான் எங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு. என்னால என்ன சொல்ல முடியும்? என் வாயாலே நல்லா இருக்குன்னு சொல்ல வச்சுட்டால. என் நிலைமையை பாத்தியா? எனக்கு ஒண்ணும் புரியல கௌதம். அவன் பேச பேச உனக்கு எப்படி கோவம் வராம இருந்துச்சு? நான் பேசுறத கேட்டா தானடா கோவம் வரும். நான் தான் போனமா நின்னேனே, என் காதுல எதுவும் விழலடா. செத்துடலாம் போல இருக்கு. எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல ராமகிருஷ்ணா. நான் எப்படி சக்தி அவங்க கிட்ட இருந்து மீட்க போறேன்னு எனக்கு தெரியல ராமகிருஷ்ணா. நீ தனியா இல்ல கௌதம், நாங்க எல்லாரும் இருக்கோம். அல்லாத கௌதம், என்னால இங்க ஒரு நிமிஷம் கூட நிக்க முடியாது. நான் கிளம்புறேன். எங்க கிளம்புற? டவுனுக்கு போய் கார்த்திக் வினோத்தையும் பார்த்துட்டு வரேன். சரி கௌதம், இதுக்கப்புறம் அந்த கதிர் வருவானா? இல்லடா, ஒரு நேரம் மட்டும்தான். இவ்வளவு பார்த்து பேசுறான்ல, அவ்வளவுதான். சரி ராமகிருஷ்ணா, அப்படியே அவன் வந்தாலும் என்னால என்னதான் பண்ண முடியும்? இப்ப எப்படி போன மாதிரி நின்னுட்டு இருந்தானோ அப்படித்தானே அப்பவும் நிக்க வேண்டியிருக்கும். எல்லாம் என் தலையெழுத்து. சரி கௌதம், ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாயிரும். சரி ராமகிருஷ்ணா.
நீ சக்தியை வருத்தப்பட வேண்டாம்னு சொல்லு. அவளும் ஃபீல் பண்ணா, அதை நான் பார்த்தேன். சரிடா நான் சொல்றேன். நான் கிளம்புறேன். நானும் வரட்டா கௌதம்? இல்லடா இருக்கட்டும், நீ வேலையை பாரு. போகும்போது சக்தியை பத்திரமா போக சொல்லு. சரிடா நான் பாத்துக்கிறேன். Thanks Ramakrishna. கொஞ்ச நாளைக்கு மட்டும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் பாத்துப்பேன். காலையில நான் பாத்துக்கிறேன், சாயங்காலம் மட்டும் கொஞ்சம் பாத்துக்க. சரி கௌதம். சிரிச்சுட்டே ஒரு வழியா. என்ன செய்ய ராமகிருஷ்ணா, வாழ்க்கைன்னா எல்லாமே இருக்கதானே செய்யும். அப்புறம் நான் அவளை காதலிக்கிறேன். சோ அந்த வலி வேதனை நான் அனுபவிக்க தானே செய்யணும். அந்த வலி வேதனையை தான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதுவும் நானே உண்டாக்குனது. நல்லா இருக்குல்ல கேட்க? சரிடா, அதே நினைச்சிட்டு இருக்காத. சரி ராமகிருஷ்ணா, நான் போயிட்டு வரேன். நாளைக்கு பார்க்கலாம். சரி கௌதம். யாருக்கா கால் பண்றான்? கௌதம் தான் கால் பண்றான். இரு நான் என்னன்னு கேக்குறேன். சரி கார்த்திக். ஹலோ கௌதம். ஹலோ கார்த்திக், எங்க இருக்க? நானும் வினோத்தும் கிரிக்கெட் கிரவுண்ட்ல இருக்கோம். ஓ, விளையாடிட்டு இருக்கீங்களா? இல்லடா, பாத்துட்டு தான் இருக்கோம். ஓ அப்படியா? எங்க இருக்கு அந்த கிரிக்கெட் கிரவுண்ட்? எங்க வீட்டு பக்கத்துல இருக்க கிரிக்கெட் கிரவுண்ட் தான். லொகேஷன் ஷேர் பண்றேன், வந்துரு. சரி கார்த்திக். இப்போ நீ எங்க இருக்கியோ? ரைஸ் மில்க்கு வெளியில. ஓ ஐயா, சக்தியை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. ஆமா கார்த்திக். சரிடா கிளம்பி வா. சரி கார்த்திக். மாப்பிள்ளை என்ன சொன்னானோ? ரைஸ் மில்க்கு போய் சக்தியை பார்த்துட்டு கிளம்பி வரானா. ஓ அப்படியா, சரிடா. நேத்து உங்க அம்மா கிட்ட பூசை வாங்கினானான்னு கேட்கணும். நேத்து அவன் பேசும்போதே எனக்கு என்னமோ தோணுச்சு, கண்டிப்பா பூசை வாங்குவான்னு. வரட்டும் கேட்போம்.
அண்ணி, நாங்க உள்ள வரலாமா? வாங்க வாங்க, உள்ள வாங்க. சரி அண்ணி. அத்தை வரலையா? அவங்க வரல அண்ணி. ஓ அப்படியா? அண்ணனுங்க உள்ளதான் இருக்காங்க. இருங்க நான் கூப்பிடுறேன். முதல்ல வாங்க, வந்து உட்காருங்க. சரி அண்ணி. என்னங்க, சுமதி வந்திருக்கா, வாங்க.
ஆ வாரேன். வா சுமதி, வாங்க மாப்பிள்ள.
ஆமா அண்ணே, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆமா தான்.
கொஞ்சம் இருங்க அண்ணி, இப்ப நான் டீ போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். சரி அண்ணி, ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கு, அதுக்கு நீங்களும் பக்கத்துல இருக்கணும். சரி சுமதி, இப்போ வந்துடுறேன். சரி அண்ணி, இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க. சரி அண்ணி. இந்தாங்க தம்பி.
சரிக்கா. இப்ப சொல்லு சுமதி, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன.
அதானே எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல.
ஏன் சுமதி தயங்குற? எதுனாலும் சொல்லு, பரவாயில்ல.
விஷயம்லாம் கேள்விப்பட்டேன். ரெண்டாவது பையனுக்கு பார்த்த பொண்ணு இறந்து போயிட்டாலாமே.
ஆமா சுமதி.
எல்லா விஷயத்தையும் அம்மா சொன்னாங்க. அதான் உங்க ரெண்டாவது பையனை இங்க ஜெனிஃபருக்கு மாப்பிள்ளைய கேட்கலான்னு வந்திருக்கோம்.
என்ன சுமதி, எல்லாமே தெரிஞ்சிருந்து கேக்குற? அம்மா எல்லா விவரத்தையும் சொல்லிருப்பாங்க தானே?
ஆமாண்ணே சொன்னாங்க. அந்த பொண்ணுதான் இறந்துட்டாளானே.
அந்த சம்பவம் நடந்து ரொம்ப நாள் ஆகல. என் பையனும் இன்னும் அந்த விஷயத்துல இருந்து வெளியே வரல. அரேஞ்ச் மேரேஜ்னா கூட பரவாயில்ல, ஆனா அவன் லவ் மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைச்சான். அந்த பொண்ணை அவன் ரொம்ப விரும்பினான். அதனால இப்போதைக்கு அவன்கிட்ட இதை பத்தி எல்லாம் பேச முடியாது.
அப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்லனே. உங்க பையனுக்காக நாங்க எங்க பொண்ணு வச்சிருக்கோம். அவன் சரியானதுக்கு அப்புறம் சொல்லுங்க, அப்ப நம்ம பேசுவோம்.
சுமதி, உன்கிட்ட இதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
என்னண்ணே சொல்லுங்க.
என் பையனை பத்தி எனக்கு தெரியும். அவன் அவ இல்லைன்னு உடனே கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டான். அதனால என் பையனுக்காக உங்க பொண்ணை வச்சிருக்க வேண்டாம். நல்ல சம்பந்தம் வந்துச்சுன்னா அவளை கட்டி கொடுத்துருங்க.
என்னண்ணே நீங்களே இப்படி பேசுறீங்க? உங்க பையனுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணி பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா?
எனக்கு ஆசைதாமா, ஆனா என் பையனை பத்தி எனக்கு தெரியுமே, அவன் சம்மதிக்க மாட்டான். அவன் அந்த அளவுக்கு அவளை விரும்பினான். நீங்க ஒரு வாரத்தை கேட்டு பாருங்களே அத்தான். அவன் இந்த பதில் தான் சொல்லுவான்னு நான் சொல்றேன். இருந்தாலும் உங்க விருப்பத்துக்காக நான் கேட்டு பாக்குறேன். கனடா எப்ப போறீங்க? நாளைக்கு கிளம்புறோம். சரி மாப்பிள்ள, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அவன்கிட்ட கேட்டு நான் பதில் சொல்றேன். சரி அத்தான்.
கார்த்திக் மாப்பிள்ள வந்தாச்சா? வா வா வந்து உட்காரு வா. அப்புறம் சொல்லு கௌதம், ரைஸ் மில்ல போய் சக்தியை பார்த்துட்டு தான் வரேன்னு சொன்னேன், பேசுனியா? இல்லடா பேசல. ஏன்? அவகிட்ட என்ன பேச? அதுவும் சரிதான், அதான் நேத்து எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டியே. ஏ நக்கல் பண்ணாதடா, அவதான் என்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாளே, அதனாலதான் அவகிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு பேசாம இருந்துட்டேன். பார்க்காம இருக்க முடியாதுன்னு தான் பாத்துட்டு வரேன். அவ பார்த்தாலும் ஆமா என் முன்னாடி கூடி தானே போனா, பார்த்து பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கா. திமிரு. ஆமா, நீ இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறம் அவ உன்னை கூப்பிட்டு வச்சு கொஞ்சம் வளர்க்கும். நல்லா இருக்கும், ஆனா நீ பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணுமே.
நல்லாதான் இருக்கும்.
சரிப்பா, ஒரு அரியா புள்ள தப்பு பண்ணிட்டான், அதுக்கு இவ்வளவு வெறுப்பா?
அரியா பிள்ளையா? வேலையை விட்டுட்டு வந்திருக்க, காசு செலவு பண்ணி மெனக்கட்டி கனடால இருந்து இந்தியா வந்திருக்க, இது அறியாத புள்ள பண்றதா?
சரி சரி ஒத்துக்கிறேன். அப்புறம் கதிர் வந்தானா? ஆமா மாப்பிள்ள. கோவப்படல. கோவம் எங்க பட? நான் தான் போன மாதிரி நின்னுட்டேனே. ஏன் என்னாச்சு? இத்தனை நாளா சத்திக்கிட்ட ஆபீஸ்க்குள்ள தான் போய் பேசியிருக்கோம். ஆனா நாளைக்கு என்ன உடனே வெளியே கூப்பிட்டு வச்சு பேசணும். வெளியே கூப்பிட்டு வச்சு பேசுனது மட்டும் இல்லாம என்கிட்ட கேட்கறோம், எங்க ரெண்டு பேரோட ஜோடி பொறுத்த எப்படி இருக்குன்னு என்கிட்ட கேட்கறோம். என்னால என்ன சொல்ல முடியும்? என் வாயாலே நல்லா இருக்குன்னு சொல்ல வச்சுட்டோம். கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு இன்னும் எவ்வளவு அடக்க போறேன்னு எனக்கே தெரியல. ராமகிருஷ்ணா கோவப்படுறான், அவனுக்கு உரிமை இருக்குது கோவப்படுறான். ஆனா எனக்கு என்ன உரிமை இருக்கு? எல்லாத்தையும் தான் நான் சொதப்பிட்டேனே. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
சரிடா, நம்ம பாத்துக்கலாம்.
எப்படிடா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி கௌதம், ஃபீல் பண்ணாத.
அந்த ஸ்பை யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா? ஆமா மாப்பிள்ள. யாரோ? அதான் நீங்க நேத்தே கண்டுபிடிச்சிட்டீங்களே, அந்த குடிகார பையன் பழனி தான் அந்த ஸ்பை. ஓஹோ, அதை எப்படி கண்டுபிடிச்சியோ? சக்தி வந்தது நான் அவ பின்னாடி போயிட்டேன். ரைஸ் மில் கூட போறேன், அவளை போட்டோ எடுத்துட்டு இருக்கான். அவ பார்த்தாலா? அவ எப்படி பாப்பா? அது சரிதான், அவ சும்மாவே யாரையும் பார்க்க மாட்டா. இதெல்லாம் அவ எங்க பார்க்க போறா? ஆமா மாப்பிள்ள. பிறகு பிறகு என்ன, அந்த பழனி என்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்தேன். அந்த போன் எப்படியாவது வாங்கி செக் பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்கு என்ன ட்ரிக் யூஸ் பண்ண? பழைய ட்ரிக் தான். போன் இல்ல உங்க போன்ல இருந்து போன் பண்ணிக்கிட்டான்னு கேட்டிருப்ப. எப்படி மாப்பிள்ள? அப்ப இதை சொன்னியா? ஆமா சரியா சொன்னேன். அப்படிதான் உன்னோட மொபைல் வாங்கி நான் செக் பண்ணேன். அதுலதான் பார்த்தேன். இவ்வளவு போட்டோ எடுத்து அவனுக்கு வாட்ஸ்அப் பண்ணிருக்கான் பாத்துக்க. உடனே அவனும் ஓகேன்னு சொல்லிட்டான். பிறகு அந்த கலர்ல தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தானா? ஆமா மாப்பிள்ள, அந்த கலர்ல வாங்கிட்டு ஷர்ட்டே இல்லையா. பிறகு காலையிலே கடை திறந்ததுக்கு அப்புறம் வாங்கிட்டு வந்து போட்டு இருந்திருக்கான். எவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமா இருக்கான். அதானே கார்த்திக். சரி அப்புறம் சொல்லு, பழனியை வேலையை விட்டு எடுத்தாச்சா? இல்ல கார்த்திக். ஏன்டா? ராமகிருஷ்ணன் வேலையை விட்டு எடுக்கணும்னு சொன்னான், நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன்? நீங்களும் சொன்ன மாதிரி அவன் குடிக்காக தான் அப்படி பண்ணிருப்பானா இருக்கும். நான் போன் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்ன உடனே என்கிட்ட போனை நம்பிக்கையோட கொடுத்துட்டு போனான். அதான் எனக்கு மனசு கஷ்டமாயிட்டு. அவன் ஒருவேளை தப்பு பண்றவனா இருந்தா பக்கத்துல இருந்திருப்பால, மாட்டிக்க கூடாதுன்னு. ஆனா அவன் அப்படி எதுவுமே செய்யல, நம்பிக்கையோட கொடுத்துட்டு போனான். ஆனா அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கானே, அதுக்கு அவன் பிள்ளை குட்டிக்காரன் பாவம். அதனாலதான் வேலையை விட்டு எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். நீ இவ்வளவு நல்லவனா? எனக்கு இறக்க குணம் ஜாஸ்திடா. அப்ப யாராவது அழுது கேட்டா நீ கொடுத்துருவ அப்படித்தானே? என்னது கொடுத்துருவானான்னு கேக்குற? சத்தியதான். கதிர் அழுது கேட்டோம்னா கொடுத்துருவியா? என் உயிரை கொடுத்தாலும் கொடுப்பேன்னு தவிர சக்தி என்னால கொடுக்க முடியாது. இறக்க குணம் ஜாஸ்தின்னு சொல்ற, அந்த கதிர் நேரத்துக்கு தகுந்தாப்புல நடிப்பான். அதுக்காக நான் சக்தியை விட்டு கொடுத்துருவேன்னு நினைக்கிய மாப்ள? நீ தானே சொன்ன ரொம்ப இறக்கப்படுவேன்னு, அதுக்கு தான் சொல்றேன். நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் மாப்ள. சொல்லு மாப்ள. உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ள சக்திக்கு வந்திருந்தாம்னா சத்தியமா நான் விட்டு கொடுத்து இருந்திருப்பேன். ஆனா இவனுக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இவன் நல்லவே இல்ல. சரி மாப்ள, புரியுது. அப்புறம் சொல்லு கௌதம், நேத்து நைட்டு என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? ஓப்பனா சொல்றேன், உனக்கு பூசை விழுந்துச்சான்னு கேக்குறேன். எவ்வளவு ஆசை உனக்கு? நான் கூட என் மேல உள்ள கரிசனத்துல தான் கேக்குறியோன்னு நினைச்சேன். கரிசனம் ஒரு பக்கத்துல இருக்கத்தான் செய்து. நீ சொல்லு, பூசை விழுந்துச்சா? அதெல்லாம் சரமாரியா தாக்குனா அடி மட்டும் தான் உழல, மத்த எல்லா கேள்வி கேட்டுட்டா. நடுவுல ஒரு வார்த்தையும் சொன்னான். என்ன சொன்னாங்க? பெரிய பையனே பக்கம் மட்டும் அடிச்சு போடுவேன்னு சொன்னான். அப்ப அடிவில இல்லையா? ஆசை லைட்டா. அதுக்குள்ள வழி வகுத்து வைக்கல. எங்க அப்பா இருக்காங்க, எல்லாம் பாத்துக்கிட்டாங்க. ஓ அப்ப தப்பிச்சிட்டியா? அப்படி சொல்ல முடியாது. அதெல்லாம் நாலு கிளி கிழிச்சிட்டா. மெனக்கிட்டு ஒரு பொண்ணுக்காக கனடால இருந்து இங்க வந்திருக்கியா நாயே அப்படின்னு கிளிகளையும் கிழிச்சிட்டா. போததுக்கு சக்தி வீட்டுல போய் அவளை அவமானப்படுத்துவேன்னு சொல்றா. ஐயோ பிறகு அதான் நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன். என்னன்னு? அப்படி ஏதாவது நீ செஞ்சனா அன்னைக்கு தான் உன் மவனை நீ கடைசியா பாப்பேன்னு நான் சொன்னேன். அப்ப நீ உங்க அம்மா விரட்டி வச்சிருக்க அப்படித்தானே? அப்படி சொல்ல முடியாது, ஆனா அப்படிதான். பிறகு என்னடா, அவ என்ன செய்வா? நானே அவன் மேல கோபப்பட்டுட்டேன்னு வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். அது தெரியாம அவள் போய் அசிங்கப்படுத்துவாளாம். எங்க அம்மாவும் இப்படிதான். நாங்க சொல்ல சொல்ல கேட்காம திவ்யா ஊர்ல போய் திவ்யாவை அவமானப்படுத்திட்டாங்க. நான் ஊர் மக்கள் முன்னாடியே மாமாவோட கால்ல விழுந்தேன், திவ்யாவை எனக்கு கெட்டி தாங்கன்னு.
இவ்வளவு பிரச்சனையெல்லாம் தாண்டி நான் வந்தேன். நல்லபடியா நிச்சயதார்த்தம் நடந்துச்சேன்னு நினைச்சேன். அதே போல கல்யாணமும் நல்லபடியா முடியும்னு நினைச்சேன். எல்லாத்தையுமே நானே மாத்திட்டேன்.
சரிடா, ஃபீல் பண்ணாத.